அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம், இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை விடயங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவு உட்பட உலகளாவிய ரீதியில் அடுத்த வாரம் கிறிஸ்துமஸ் பண்டிகை வர காத்துள்ளது. அவ்வாறான கிறிஸ்துமஸ் பண்டிகைக்குரிய காத்திருப்பு தொடரும் நிலையில் இலங்கையருக்கு இந்த முறை அதிகமான நத்தார் பரிசுகள் கிட்டியதோ இல்லையோ, உப்பிட்டவரை உள்ளளவும் நினைக்கும் அளவுக்கு அடுத்த மாதத்தின் இறுதிக்குள் நாட்டுக்குள் 30,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்கு ஏகேடிஆரின் அமைச்சரவை நேற்று அனுமதி வழங்கிக் கொண்டது. வறிய மாணவர்களுக்கு 6,000 ரூபாய் நிதியுதவி, வாகன இறக்குமதிக்குரிய கட்டுப்பாட்டு தளர்வு, வருமான வரிக்குரிய வரம்பை உயர்த்தியமை என இருக்கும் ஏகேடிஆரின் கிறிஸ்துமஸ் பரிசு பொதிகளில் ஒன்றாக ஏற்கனவே அரிசி இறக்குமதி செய்யப்பட்ட நிலையில் அதனுடன் கூடவே தற்போது உப்பு இறக்குமதிக்கும் நேரம் வந்துவிட்டது. முறையான திட்டமிடல்களுடன் உள்ளூரில் உற்பத்தி செய்யக்கூடிய அரிசிக்கும் உப்புக்கும் இப்போது இறக்குமதி அனுமதி கிட்டியிருப்பதால் இந்த இறக்குமதிகளுக்குரிய வகையில் அந்நிய செலாவணி நாட்டிலிருந்து வெளியே செல்லும் என்பதும் புரிதலுக்குரிய விடயம். இந்த நிலையில் இலங்கையரை பொறுத்தவரை உப்பு இறக்குமதிக்கு வழங்கப்பட்ட அனுமதி ஒருபுறம் உப்பு தட்டுப்பாட்டை குறைக்கும் என்ற நிம்மதி இருந்தாலும் முழு இலங்கைக்கும் உப்பிட்ட தன்னையும் உள்ளளவு நினைக்க வேண்டும் என்ற அழுத்தத்தை இப்போது சீன தோழன் கையில் எடுத்திருப்பதாக தெரிகிறது. அதன் அடிப்படையில் ஏகேடிஆர் தனது இந்திய பயணத்தை முடித்துக் கொண்டு நாடு திரும்பிய கடந்த புதனன்று, அவ்வாறாக அவர் நாடு திரும்பிய ஓரிரு மணி நேரத்தில் சீன ராஜதந்திரி ஒருவர் அவரை சந்தித்து பேசியமை ஒன்றும் திட்டமிடப்படாத அல்லது தற்செயலான நிகழ்ச்சி நிரல்கள் அல்ல, மாறாக கையோடு கம்மாரிசு என்ற வகையில் ஏகேடிஆரின் இந்திய பயணத்தின் போது என்னவெல்லாம் இடம்பெற்றது என்பதை அறிவதற்கான பெய்ஜிங்கின் நாடிபிடிப்பு சந்திப்பு இது. ஏற்கனவே இந்த பதிவுகளில் குறிப்பிட்ட இலங்கை கடற்பரப்பில் சீன கடற்கலங்களுக்குரிய ஆய்வுகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான அழுத்தங்களை வழங்கும் சந்திப்பாக இது இருந்தமை வெளிப்படையானது. கடந்த வருடம் இந்திய பெரியனர் வெளிப்படுத்திய கடுமையான எதிர்ப்புகள் காரணமாக எதற்கு சோழி என்ற அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்க தனது ஆட்சி காலத்தில் இலங்கை கடற்பரப்பில் வெளிநாட்டு கடற்கலங்களுக்கு ஒரு வருட காலத்துக்கு ஆய்வுகளை செய்ய தற்காலிகமான ஒரு தடையை விதித்திருந்தார். வெளிநாட்டு கடற்கலங்களுக்கு என இந்த தடையில் பொத்தாம் பொதுவாக சொல்லப்பட்டிருந்தாலும் சீனாவை தவிர ஏனைய வெளிநாட்டு கடற்கலங்கள் இலங்கை தீவில் பெரிதும் ஆய்வுகளை செய்வதற்கு பிரியப்படாத நிலையில் இது நேரடியாகவே சீன கடற்கலங்களைத்தான் குறிவைத்து எடுக்கப்பட்ட நகர்வாக நோக்கப்பட்டது. ஆயினும் அவ்வாறாக தற்போது நடைமுறையில் உள்ள அந்த தற்காலிக தடை அடுத்த மாத முடிவில், அதாவது 2025 ஜனவரி 31ஆம் தேதியுடன் முடிவுக்கு வரும் நிலையில் தமது கடற்கலங்கள் மீண்டும் இலங்கை கடற்பரப்பில் ஆய்வுகளை தொடங்குவதற்கு அனுமதியை கோரவே ஏகேடிஆர் உடனான சீன ராஜதந்திரி இந்த சந்திப்பு நடந்தது. இந்த சந்திப்பின் போது இலங்கையில் சீனாவால் உறுதியளிக்கப்பட்டு இதுவரை நிறைவு செய்யப்படாத சில திட்டங்கள் குறித்து ஏகேடிஆர் சீன ராஜதந்திரிக்கு எடுத்துரைத்த போதிலும் தூண்டில்காரனுக்கு மிதவையில் இருக்கும் கண் போல இந்த திட்டங்கள் குறித்து ஏகேடிஆர் செப்பிய விடயங்களை விட கடல்சார் ஆய்வு நடவடிக்கைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான திட்டம் குறித்தே அந்த ராஜதந்திரியின் இலக்கு இருந்தது. அத்துடன் ஏகேடிஆர் விரைவில் மேற்கொள்ளவுள்ள சீன பயணத்தின் போது அவரை இந்திய பெரியனருக்கு சளைக்காத வகையில் அன்புடன் வரவேற்க தமது தரப்பிலும் முறையான திட்டமிடல்கள் இருப்பதாக சீன ராஜதந்திரி ஒரு செய்தியை சொன்னார். சீன ஆய்வு கப்பல்கள் தொடர்பாக இந்தியாவுக்குள்ள பாதுகாப்பு கவலைகள் மீது கொழும்பு அதிகார மையம் உரிய கவனம் செலுத்தும் என டெல்லியில் வைத்து இந்திய பெரியனர் தரப்பால் செய்தி தெரிவிக்கப்பட்ட கையுடன் இலங்கை கடற்பரப்பில் ஆய்வு நகர்வுகளை மீண்டும் தொடக்குவது குறித்த சீன நகர்வுகள் கொழும்பில் பகிரங்கப்பட்டமை பெரியனரை பொறுத்தவரை புதிய சவாலே சமாளி நிலைதான். பெரியனரை பொறுத்தவரை தமது தரப்பிலும் கடல்சார் பாதுகாப்பு மற்றும் கடல்சார் ஆய்வு ஆகியன இருப்பதால் இந்த விடயத்தை கொழும்பும் சற்று கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு உள்ளது. ஏகேடிஆர் டெல்லியில் தங்கியிருந்த போதே இந்திய வெளியுறவு செயலாளரின் கருத்தில் இது அப்பட்டமாகவே பிரதிபலித்தது. இதன் பின்னர் தான் இந்திய பெரியனரின் பாதுகாப்பை பாதிக்கும் வகையில் இலங்கையின் நிலப்பரப்பு ஒருபோதும் பயன்படுத்தப்பட மாட்டாது என ஏகேடிஆர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு உறுதியளித்த நிலையில் அவர் அவ்வாறு சொல்லி கொழும்பு திரும்பிய கையுடன் சீன ராஜதந்திரி ஓடோடி போய் அவரை சந்தித்து பேசியுள்ளார். இந்த நிலை ஏகேடிஆரின் டெல்லி பயணத்தால் சீனா கலக்கமடைவதான கருத்தை விதைத்த இந்திய ஊடகங்களை சீன கம்யூனிஸ்டின் முக்கிய ஊடகமான குளோபல் டைம்ஸ் கடுமையாக வறுத்தெடுத்திருப்பதையும் அவதானிக்க முடிந்தது. சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் முரண்பாட்டை விதைப்பதற்கு இந்திய ஊடகங்கள் கடுமையாக பாடுபடுவதாக சாடியுள்ள குளோபல் டைம்ஸ் இந்திய ஊடகங்களின் கதைகள் பூச்சிய மனோநிலையை பிரதிபலிப்பதாகவும் இந்திய ஊடகங்கள் இன்னமும் அரத பழசான காலாவதியான கண்ணோட்டத்தில் இருப்பதாகவும் இந்திய ஊடகங்கள் தெற்காசிய நாடுகளின் இறையாண்மை மற்றும் ராஜதந்திர உரிமைகளை புறக்கணிப்பதாகவும் எகிறிய குளோபல் டைம்ஸ் இந்தியா பெரியன்னர் மனோநிலையுடன் சிறிய அயல் நாடுகளின் நலன்களை முற்றாக புறக்கணிப்பதாகவும் வறுத்தெடுக்க தலைப்பட்டது. இந்திய பெரியனர் தெற்காசிய நாடுகளை தனது பிரத்யேக செல்வாக்கு மண்டல நாடுகளாக கருதுவதால் தான் இலங்கை போன்ற தெற்காசிய நாடுகளுடனான சீனாவின் சட்டபூர்வ ஒத்துழைப்பை அடிக்கடி இந்திய புரவலர்கள் விமர்சித்து அதன் மீது குறிவைத்து தாக்குதலை தொடுப்பதான ஒரு குறை பெய்ஜிங்கில் இருக்கும் நிலையில் குளோபல் டைம்ஸின் இந்த எகிரலும் வறுத்தெடுப்பும் வந்துள்ளது.
அத்துடன் ஏகேடிஆர் சீனாவுடனான உறவுகளையும் வலுப்படுத்தும் ஒரு நடைமுறை அணுகுமுறையை விரைவில் எடுத்துக்கொள்வார் எனவும் பெய்ஜிங் நம்பி கை வைத்துள்ளது. ஆனால் மஹிந்தவால் இலங்கை தீவில் நகர்த்தப்பட்ட அம்பாந்தோட்டை துறைமுகம், மத்தள விமான நிலையம் போன்ற வெள்ளையானை திட்டங்களை எதிர்க்கட்சியில் இருந்தபோது அனுரவின் ஜேவிபியும் குறைகூறத்தான் செய்தது. சீனா இலங்கை தீவை கடன் பொறியில் சிக்க வைத்ததால் இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சி மற்றும் அது சார்ந்த அறகலைய போராட்டத்தால் தான் இப்போது ஏகேடிஆர் தரப்பு ஆட்சி கொலுவில் இருப்பது என்னவோ யதார்த்தமான ஒரு விடயம். இலங்கையில் அறகல போராட்டங்கள் இடம்பெற்ற காலத்தில் மூன்றே மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஜேவிபி மேற்பார்த்த திசைகாட்டிக்கு இப்போது அதனை விட எத்தனையோ மடங்கு பெருகிய வகையிலும் 3/2 பெரும்பான்மைக்கு அப்பாற்பட்ட வகையிலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பதால் ஒரு வகையில் சீன கடன்பொறி ஏகேடிஐ தரப்புக்கு அவர்களின் ஆட்சி அதிகாரத்தில் ஆதாயங்களை வழங்கியிருப்பதை மறுத்துக் கொள்ள முடியாது. இவ்வாறான ஆதாயங்கள் மீதான ஒரு பூகோள அரசியல் ஆட்டம் தெற்கில் தெரிய இந்த வாரம் 75வது ஆண்டை கடந்த தமிழரசு கட்சியை மையப்படுத்திய அதிர்வுகளில் ஒன்றாக தற்போது அதன் மத்திய குழுவை இலக்கு வைத்து புதிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. அந்த வகையில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு எடுக்கும் அனைத்து நகர்வுகளுக்கும் தீர்மானங்களுக்கும் தடை உத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறு கோரி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினருமான சிவமோகன் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்த நகர்வு வந்துள்ளது. வழக்கு ஒன்றை தாக்கல் செய்த நகர்வு யதார்த்தமாகியுள்ளது. தமிழரசு கட்சியின் நடைமுறை தலைவர் யார் என்ற விடயத்தில் ஏற்பட்ட குழப்பத்துக்கு தீர்வு காண இந்த விடயம் குறித்து எதிர்வரும் 28ஆம் தேதி கட்சியில் ஒரு வாக்கெடுப்பு இடம்பெற தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த புதிய வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியை பொறுத்தவரை அதன் கொள்கைகளை வகுப்பது, செயற்திட்டங்களை வகுத்துக் கொள்வது, தலைவரை தெரிவு செய்வது ஆகிய விடயங்கள் பொதுச்சபையின் ஆணைக்கு உட்பட்டவை என கட்சியின் யாப்பில் இருப்பதால் கட்சியின் யாப்பை மீறி தற்போது மத்திய செயற்குழு என்ற அடையாளத்துடனான ஒரு கட்டமைப்பே இவ்வாறான தீர்மானங்களை எடுத்துக்கொள்வது குறித்து சிவமோகன் தான் தாக்கல் செய்த வழக்கினூடாக ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். இவ்வாறான சில கேள்விகளை ஏற்கனவே முன்வைத்து தமிழரசு கட்சி மீது வழக்குகள் போடப்பட்டு அந்த வழக்குகளுக்கே இன்னமும் தீர்வு ஒன்று வராத நிலையில் தொடர்ந்தும் அந்த கட்சி சட்ட ரீதியான பொறிக்குள் சிக்க வைக்கப்படுவது மூக்குள்ளவரை சளி போகாது என்பதை பவளவிழா தனது கட்சியின் பலவீனமாக வெளிப்படுத்த தலைப்பட்டுள்ளது. இதுதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.